ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு morning routine தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்துட்டு மார்கழி வந்துட்டு 23. காலையிலே பார்த்திங்கன்னா ஒரு 4:30க்கெலாம் வந்து நல்லா கரெக்டாக ஒரு முழிப்பு வந்துடுச்சு. எழுந்தோடனே பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில் வந்தேன் கோலம் போடலான்னு சொல்லிட்டு. எல்லாம் கூட்டிகிட்டு அப்படியே மஞ்சள் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு தான் வந்துட்டு பூஜை பண்ணணும். கரெக்டாக வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு 5 மணி ஆயிடுச்சு. சரி விளக்கு போட்டுட்டு வந்துட்டு நம்ம கோலம் போட்டுடலாம்னு சொல்லிட்டு மஞ்சள் தண்ணி கொண்டு வந்து அப்படியே நிலவாசப்படியெல்லாம் தெளித்து விட்டு அப்படியே தொடச்சி விட்டுட்டேன். முதல் நாள் சாயந்தரம் போட்ட கோலம் பார்த்திங்கன்னா அடிக்கிற காற்றுக்கு கோலப்பொடியெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே காற்றுல அப்படியே பறந்து கிடக்குது. காற்று பார்த்திங்கன்னா ஒரு வாரமாகவே பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வீசுது. வெளியில் இருக்கிறதெல்லாம் உள்ளே வந்துட மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஒரே தூசாக பறந்து கிடக்கு. என்னதான் நம்ம க்ளீன் பண்ணி வச்சாலும் காலையிலேருந்து மதியம் வரலையும் சாயந்தரம் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரே குப்பையாக அடித்து கிடக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது. அப்படியே தொடச்சி விட்டுட்டேன். தொடச்சி விட்டுட்டு பார்த்திங்கன்னா நிலவாசப்படியிலையும் லைட்டாக கோலம் போட்டு விட்டுட்டு விளக்கேற்றிடலாம். கோலம் போட ஆரம்பித்தா பார்த்திங்கன்னா 6, 6:30 ஆயிடுது. ரொம்ப லேட் ஆகிடுது. அதனால் இப்போது ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே இப்போது 2 நாளாகவே பார்த்திங்கன்னா கோலம் லைட்டாக வந்துட்டு நிலவாசப்படியில் மட்டும் கோலம் போட்டு விட்டுட்டு விளக்கு ஏற்றிடுறேன். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இல்லைன்னா பார்த்தா கோலம் போட ஆரம்பிச்சிட்டோம்னா ரொம்ப லேட்டாகிடுது, விளக்கு போடவும் லேட் ஆகுது. அதனால் வந்துட்டு சிம்பிளாக அப்படியே முன்னாடி மட்டும் கோலம் போட்டுட்டு விளக்கு ஏற்றிட்டு உள்ளேயும் போயிட்டு விளக்கு ஏற்றிட்டு வந்துட்டு தான் அதுக்கப்புறம் கோலம் போடவே ஆரம்பிக்கிறேன். இதுவும் நல்லாயிருக்கு. விளக்கு போட கொஞ்சம் லேட்டானதுன்னா நம்ம காலைல எழுந்திரிக்கிறதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேஸ்ட்டுங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி மார்கழி மாதம் சீக்கிரமாக விடியறதுக்குள்ளேயே கோலம் போடணும் இல்லையா, போட்டுட்டு நம்ம விளக்கு ஏற்றுறது வந்துட்டு ரொம்பவே மனசுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் கொஞ்சம் முன்னாடியே ஸ்டார்டிங்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடியே கோலம் போட்டுட்டு விளக்கு ஏற்றிடுறேன். அதுக்கப்புறம் ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆகுது. கோலம் போட ஆரம்பிச்சேன்னா ஒரு 6, 6:30 ஆகிடுது. அதனால் இப்போ வந்து ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே மாற்றிருக்கேன். நிலவாசப்படியில் மட்டும் கோலம் போட்டுட்டு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு விளக்கு ஏற்றுற மாதிரி இருக்கிறது அது நல்லாயிருக்கு. சிம்பிளாக தான் நிலவாசப்படியில் வந்து சிம்பிளாக போட்டாலே போதும் இல்லையா. நம்ம விளக்கு வைக்கிற இடத்துல வந்துட்டு கொஞ்சம் சின்னதாக வந்துட்டு கோலம் போட்டுட்டு விளக்கு எடுத்து மேலே வச்சுக்கலாம். பூ பார்த்திங்கன்னா நான் வாங்கலை, 2 நாளாக வாங்கலை, இனிமேல் தான் வாங்கணும். கோலம் போட்டுட்டு விளக்கு மேலே எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்துட்டு கொஞ்சமாக தடவி விட்டுட்டு கூட நம்ம விளக்கு மேலே வச்சுட்டு விளக்கு ஏற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா தட்டில் கூட நம்ம விளக்கு வச்சு பூஜை பண்ணிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். வெளியே வந்து விளக்கு ஏற்றிட்டு அப்படியே உள்ளேயும் பார்த்திங்கன்னா வந்துட்டு விளக்கு ஏற்றிட்டேன். விளக்கு ஏற்றிட்டு 5 விளக்கு ஏற்றணும் இல்லையா, அதையும் வந்துட்டு ஏற்றிட்டு அப்படியே சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. கொஞ்சம் ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆன புதுசில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரசாதம்லாம் செஞ்சு வந்துட்டு பூஜை பண்ணினேன். இப்போ வந்துட்டு எழுந்திரிக்கிறதே பெருசாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் மார்கழி மாதம் பாருங்கள், ஸ்டார்ட் ஆன மாதிரியே தெரியல, அப்படியே முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. தேதி பார்த்திங்கன்னா 23 ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த வருஷம் மார்கழி மாதம். சீக்கிரமாக முடிகிற மாதிரி இருக்குது மார்கழி மாதம் இந்த வருஷம். போகிறதே தெரியல. அப்படியே பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சமைக்க வந்துட்டேன். மணியும் பார்த்திங்கன்னா ஒரு 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்துட்டு பொரியல் பண்ணிவிட்டு வெண்டைக்காய் காரக்குழம்பு தான் வைக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். நைட்டு ஏதாவது நினைப்பேன், இது பண்ணிக்கலாம், இந்த சாம்பார் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காலையில் வந்து அதை வந்து பண்ண முடியாது. அப்படியே பிளான் டோட்டலாக அப்படியே மாறிடும். ஃபஸ்ட்டே சாதம் வந்து வடித்து வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் சாம்பார் பொரியல் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸ்கூலுக்கும் பார்த்திங்கன்னா கலந்து கொடுக்குறதுக்கு ரைஸ் வந்துட்டு என்ன வேணும்னு கேட்டுட்டு செய்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா. சாதம் மட்டும் ஃபஸ்ட்டு வடிச்சிருவேன். காலையிலைக்கு மட்டும்தான் இது, லஞ்சுக்கு பசங்களுக்கு கொடுக்குறதுக்கு மட்டும்தான் சாதம் வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். மதியத்துக்கு வந்து எனக்கும் எங்கள் வீட்டுக்காரருக்கும் பார்த்திங்கன்னா மதியம் வந்து ஒரு டம்ளர் சாதம் வச்சு தான் சாப்பிடுவோம். இப்போ குளிர்காலங்கிறதுனால மதியம் வந்துட்டு சாதம் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இல்லைன்னா வந்துட்டு காலையிலே வந்துட்டு எக்ஸ்ட்ரா வச்சு ஹாட் பேக்கில் வந்து எடுத்து வச்சுருவேன். சாம்பார் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு சாம்பார் பிடிக்கும், ஒருத்தருக்கு காரக்குழம்பு பிடிக்கும். காரக்குழம்பு வைக்கிற அன்றைக்கி எல்லாருமே சாப்பிட்ருவோம். நான் சாம்பார் வைக்கிற அன்றைக்கி பார்த்திங்கன்னா என்னோடய பெரிய பையனுக்கு பிடிக்காது அவ்வளோக்கா, சாம்பார் வேண்டாம்மா, காரக்குழம்பு வந்து விரும்பி சாப்பிடுவான். இந்த மாதிரி காரக்குழம்பு வத்த குழம்பு இந்த மாதிரிலாம் வந்து எங்கள் வீட்டில் ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும். அடுப்பில் ஒரு பக்கம் காரக்குழம்புக்கு தாளித்து விட்டுருக்கேன். ஒரு பக்கம் வந்துட்டு கத்திரிக்காய் பொரியலுக்கு வந்துட்டு வெங்காயம் போட்டு வணக்கிட்டுருக்கேன். காரக்குழம்புக்கு வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா தக்காளி வந்து அரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம காரக்குழம்பு வைக்கும் போது வந்து டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா பசங்க வந்து அந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்து தனியாக எடுத்து வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து மேக்ஸிமம் நான் அரைச்சே விட்டுருவேன். தக்காளி வந்து அரைச்சி ஊற்றி தான் நான் வந்து காரக்குழம்பு வைப்பேன். சாம்பார் வந்து நான் எப்பயும் போல் வந்துட்டு கட் பண்ணி போட்டு தான் தாளித்து விட்டு வைக்கிற மாதிரி இருக்கும். சாம்பாருக்கு வந்து நல்லா இருக்காது இல்லையா, தக்காளி வந்து அரைச்சி விட்டால், அதனால் அப்படியே வச்சுருவேன். இந்தாண்ட வந்து கத்திரிக்காய் வந்துட்டு இந்த மாதிரி இப்படி கட் பண்ணி போட்டு அப்படியே வதக்கி விட்டுறலாம். ஒரு ஒரு நிமிஷம் வந்து கத்திரிக்காய் கலர் மாறி வர வரலையும் நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டதுக்கப்புறம் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்துடும். ஒரு 10 நிமிஷத்துலேயே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொழைய வேக வச்சுக்கலாம். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். தக்காளி அரைச்சி ஊற்றிருக்க தக்காளி பார்த்திங்கன்னா காரக்குழம்புக்கு நல்லா வதங்கி நல்லா சுருண்டு வதங்கி வரணும். நான் வந்து வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி வைப்பேன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளிலாம் நல்லா வதக்கி விட்டுட்டு காய் வந்து கட் பண்ண காய் அப்படியே போட்டு நல்லா இந்த தக்காளியோடைய காய் வந்து நல்லா வதங்கி வரணும். நல்லா சுருண்டு வதங்கி வரணும். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ஒரு சில டைம் வந்து காயை மட்டும் நல்லா கடாயில் போட்டு நல்லா நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் வந்துட்டு குழம்பு வைப்பேன். இந்த மாதிரியும் செய்வேன். இந்த ரெண்டுமே வந்து நல்லா தான் இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி தான் வந்துட்டு வெண்டைக்காய் காரக்குழம்பு செய்வேன். காய் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி காய் நல்லா வேக வச்சுருவேன். இதோட உப்பு போட்டு ஒரு மூடி போட்டு வச்சிட்டோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் காய் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இதோட வந்து நம்ம வெறும் புளி தண்ணி மட்டும் ஊற்றிட்டு கொதிய வச்சு எடுத்துக்கலாம். அதுவும் வந்துட்டு நல்லாயிருக்கும் காரக்குழம்பு. எங்கள் சைடு பார்த்திங்கன்னா சேலம் சைடு தேங்காய் ஊற்றுவோம். தேங்காய் வந்துட்டு ஒரு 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 முடி தேங்காய் எடுத்துகிட்டு நல்லா அரைச்சிட்டு அப்படியே அதோட சேர்த்துப்போம். கொஞ்சம் ஜீரகம் கொஞ்சம் மிளகு சேர்த்து அரைச்சிட்டு சேர்த்துட்டு புளி ஊற்றி நல்லா கொதி வச்சு நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா கொதி வச்சு எடுத்துட்டோம்னா நல்லா சூப்பராக காரக்குழம்பு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி தேங்காய் ஊற்றி காரக்குழம்பு வச்சுருக்கீங்களா என்னன்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்டில். நான் வந்து தேங்காய் வந்துட்டு எப்பயுமே பார்த்திங்கன்னா அப்படியே அரைச்சிட்டு ஊற்ற மாட்டேன். இந்த மாதிரி வடிகட்டி ஊற்றிப்பேன், பால் மட்டும் இறங்குற மாதிரி. குழம்பு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் நல்லா தேங்காய் பால் மட்டும் ஊற்றுறதுனால டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கத்திரிக்காய் பொரியலும் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஓரளவுக்கு தொக்கு பதத்தில் தான் இருக்கும். அப்படியே காய் வந்து அப்படியே ஒன்று ரெண்டாக லைட்டாக அந்த மாதிரி நல்லா நசுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு திரும்பவும் பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பு அப்படியே சிம்லேயே வச்சிட்டோம்னா நம்ம ஊற்றின இருக்க எண்ணெய் எல்லாமே நல்லா மேலே அப்படியே தெளிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சைடு வந்து குழம்புக்கு வந்துட்டு புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா பாதி அளவுக்கு நல்லா சுண்டி வரணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். எப்பயுமே நம்ம காரக்குழம்புக்கெலாம் பார்த்திங்கன்னா காரமாக இல்லாமல் பொரியல் வந்துட்டு லைட்டாக நம்ம தேங்காய் துருவல் மட்டும் போட்டு கூட்டு மாதிரி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நான் கத்திரிக்காய் வந்து மிளகாத்தூள் போட்டு பண்ணியிருக்கேன். சரி பரவாயில்ல அப்படின்ட்டு பண்ணி விட்டுட்டேன். சவுச்சவ் இருந்தது, சரி அதை பொரியல் பண்ணலான்னு பார்த்தேன்.
பண்ணலை, இதை மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பசங்களுக்கு பார்த்திங்கன்னா சாதம் வந்து தாளிச்சிட்ருக்கேன், லெமன் ரைஸ் தான். என்னோடய பெரிய பையன் பார்த்திங்கன்னா குழம்பு சாம்பார் எதாக இருந்தாலும் எடுத்துகிட்டு போயிடுவான் ஸ்கூலுக்கு. வெரைட்டி ரைஸ் வந்து அவனுக்கு பிடிக்காது. சின்னவனுக்கு மட்டும்தான் நான் கிளறணும் சாதம் டெய்லியும். அதனால் அவருக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி இதெல்லாம் எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு சாதம் கிளறணும். அதனால் ஈஸியாக வந்து புளி சாதம், லெமன் ரைஸு, தயிர் சாதம் இந்த மாதிரி தான் அடிக்கடி பார்த்திங்கன்னா வாரத்தில் 3 நாள் இந்த மாதிரி இந்த சாதம் வந்துட்டு அவனுக்கு செஞ்சு தர மாதிரி இருக்கும். இதுவும் வந்து அவனுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இதுவே செஞ்சு கொடுத்துருவேன். சாப்பாடும் பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. பசங்களுக்கும் வந்து டிஃபனில் போட்டு வைக்கணும். போட்டு வச்சதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து தோசை இல்லைன்னா ஏதாவது வந்து டிஃபன் செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க. ரசமும் வச்சாச்சு. சிம்பிளாக ஒரு தக்காளி புழிஞ்சு விட்டு அப்படியே ரசம் வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் பொரியல், சாதம் வந்து இருக்குது, கொஞ்சம் மீதி இருக்குது, அதை வந்து சாப்பிட்டுக்கணும். காலையிலே மீதி இருக்கிறத வந்துட்டு நான் தான் சாப்பிடுவேன் காலையில். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் மெனு வந்து எங்கள் வீட்டில் இது தான். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோலம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி போட்ட கோலம் தான். கோலமும் பார்த்திங்கன்னா எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.